ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கான ஒரு உறவை அமைத்து கொடுத்து உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சந்தோஷப்பட்டு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கும் நேரத்தில் உன்னுடைய உறவானது இந்த உலகத்தை விட்டே பிரியும் நேரம். அப்படி ஒரு நேரத்தில் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி ஒரு தோல்வியை நீ வாழ்க்கையில் சந்தித்துவிட்டு இன்று என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் யார் பொருளாதாரத்தை ஈட்டுவார்களோ அவர்களே இன்று உலகத்தில் இல்லை. உன்னுடைய குழந்தைகளையும் உன்னுடைய குடும்பத்தையும் எப்படி நீ வாழ வைத்து விட முடியும்? உனக்கு என்ன பொருளாதாரம் இருக்கிறது? நாம் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறோம்? யார் காப்பாற்றுவார்கள் என்று நினைத்து நாம் வாழ்ந்தோமோ அந்த உறவே இன்று இல்லாமல் போய்விட்டதே. நாம் எப்படி இந்த உலகத்தை புரிந்து கொண்டு வாழப்போகிறோம்? இப்படி சூழ்ச்சிகள் நிறைந்த உலகத்தில் நாம் எப்படி தனியாக இருக்கப் போகிறோம்? நம்முடைய நிலைதான் என்ன? நமக்கென்று யார் இருக்கிறார்கள்? அனைவருடனும் வாழலாம் என்று வந்த நமக்கு இப்படி ஒரு நிலையா? யார் காப்பாற்ற வேண்டுமோ அவர்களே இந்த உலகத்தில் இல்லாமல் அன்புகளை கொட்டி கொடுத்த அந்த உயிரானது இப்பொழுது இல்லையே என்று நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் என்றாவது ஒருவர் வந்தால் ஒருவர் ஒரு நாள் போய்தான் ஆக வேண்டும். நான் இல்லை என்று சொல்லவில்லை. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நீ மிகவும் சோகமான சூழ்நிலையை அமைந்து கொண்டிருக்கிறாய். உன் மனமானது அலைந்து கொண்டிருக்கிறது. உன் மனமானது மனதால் உருகி தவித்து கொண்டிருக்கிறது. காப்பாற்றுவதற்கும் யாரும் இல்லை. அதே சமயத்தில் உனக்கு பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுப்பதற்கும் யாரும் இல்லை. என்ன செய்வது, உன் நிலைதான் என்ன என்று உனக்கே புரியவில்லை. காப்பாற்றும் இடத்தில் இருப்பவர்களை இப்படி இறைவன் பறித்து கொண்டால் நான் என்னவாறாகி செய்ய முடியும்? எனக்கென்று இருந்த ஒரு உறவையும் நீ பறித்து கொண்டால் நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்கிறாய். இந்த பூமியில் இதுதான் இயற்கை. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடந்தது சோகமான ஒரு சூழ்நிலைதான். இந்த வாராகி அதை அறிந்து தவித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் ஏனென்றால் நான் சொல்கிறேன், ஒவ்வொருவருக்கும் விதியின் வசத்தால் வாழ்க்கை அப்படி அமைந்து விடுகிறது. அதற்காக இந்த வாராகி உன்னை தவிக்க விட்டு தத்தளிக்க விட்டு பார்த்திருப்பேன் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் கிடைக்க வழி செய்கிறேன். உனக்கு இப்பொழுது இது நடந்துவிட்டது என்பதற்காக முழு காலங்களும் உன் வாழ்க்கை இப்படியே ஆகிவிடும் என்று நினைக்காதே. ஆனால் உன்னிடமிருந்து பிரித்த உறவானது உனக்கு என்னால் திருப்பி தர இயலாது.
ஆனாலும் உனக்கு நல்ல வாழ்க்கையை என்னால் தர முடியும். நிச்சயமாக உனக்கு தர முடியும். நீ கலங்கி நிற்கும் அந்த கண்ணீரை என்னால் துடைத்து விட முடியும். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். இதில் எந்த தயக்கமும் வேண்டாம், எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு வாராகி இருக்கிறேன். யாருமே இல்லை என்ற எண்ணத்தோடு என்றும் இருக்காதே. உனக்கு எந்த சூழ்நிலையிலும் வாராகி இருந்து உதவி செய்வேன். உனக்கு நல்லது நடப்பதற்கும் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவதற்கும் நான் இருக்கிறேன். ஏதோ நடந்துவிட்டது, அதற்காக நீ முழுவதுமாக உன்னை எந்த துன்பத்திற்கும் அர்ப்பணித்து கொள்ளாதே. அதிலிருந்து வெளியில் வா. சந்தோஷமாக இருப்பதற்கு முயற்சிகள் செய்து பார். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன். எப்படியெல்லாம் உனக்கு உறவை அமைத்து கொடுத்து உன்னை பாதுகாக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். நீ யாரை பெரிதாக நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த இடத்தில் உனக்காக இந்த வாராகி இருந்து உனக்கான அத்தனை உதவிகளையும் நான் செய்வேன். நீ சிறிது கூட கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கை என்ன ஆகுமோ, எதிர்காலம் என்ன நிலையாகுமோ, இந்த உலகத்தில் எப்படி தனித்து வாழுவது, என் நிலைமை எந்த பெண்ணிற்கும் வந்துவிடக் கூடாது என்றெல்லாம் நீ யோசித்து யோசித்து மனதுக்குள் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒரு பெண்ணானவள் எவ்வளவு கலக்கங்களை அடைய முடியுமோ அந்த ஆழ்ந்த உச்சியின் எல்லைக்கே நீ போய்விட்டாய். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எவ்வளவு சோகங்களை சுமக்க வேண்டுமோ அவ்வளவு சோகங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். வார்த்தைகளால் சொல்ல இயலாத துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்து ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் அறிந்த வாராகி வந்துவிட்டேன் உனக்காக. நீ சிறிதும் கலங்காதே. நீ எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றுவாயா தாயே என்றாயே, ஆமாம், நிச்சயமாக உன்னை எந்த விதமான சூழ்நிலையிலும் கைவிடாமல் காப்பாற்றுவேன். இந்த வாராகி தரும் வாக்காக இதை எண்ணிக்கொள். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி உதவி செய்து உன்னை காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் கலங்காதே, நான் இருக்கிறேன் என்று நம்பு. உன்னை காப்பாற்றுவதற்கு வாராகி இருக்கிறாள் சொல்லு. யாராவது உன்னிடம் வந்து உனக்கு யார் இருக்கிறார்கள், உன்னை விட்டுதான் அனைத்துமே பிரிந்து விட்டதே, இனிமேல் வருமிடத்திற்கு கூட போகவில்லையே என்றெல்லாம் சொன்னால் நீ சொல்லு, எனக்கு வாராகி இருக்கிறாள், என் தாய் இருக்கிறாள், என்னை காப்பாற்றுவாள். அவள் கரம் என் பக்கம் இருக்கிறது. அவள் கரங்களை என் மீது வைத்துதான் நடந்து கொண்டிருக்கிறாள். நான் அவள் மீது வைத்துதான் நடந்து கொண்டிருக்கிறேன். அவள் செல்லும் பாதையில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. என் வாழ்க்கை அவள் பால் இருக்கிறது. அவள் அமைத்து கொடுக்கும் நல்ல வாழ்க்கையை அமைத்து எடுத்துக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நான் அவளிடம் சந்தோஷமாக இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லு. நிச்சயமாக நீ நினைக்கும் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன்.
எந்த நிலையிலும் வருத்தப்படாதே. வருத்தப்பட்டு தேவையில்லாத குழப்பங்களை சுமந்து கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் அமைத்து தருவதற்கு வாராகி ஓடோடி வருவேன். உன்னை அலைவைத்து பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். நம்பு இந்த வாராகியை. உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை சோகங்களையும் அறிந்த பிறகு என்னால் உன்னை விட்டு சும்மா இருக்க முடியாது. உன்னை தவிக்க விட்டு கலங்க விட்டு பார்த்து கொண்டிருக்க முடியாது. நீ சிறிதும் கலங்காதே. நீ நினைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையானது எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் மற்றவர்களுக்கும் வந்துவிடக்கூடாது, நம்மோடு முடியட்டும், எந்த பெண்ணானவளும் நம்மை போல் கலங்கி தவித்து நிற்கக்கூடாது என்று நினைக்கிறாய். நிச்சயமாக உன் எண்ணமானது சிறப்பாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடந்தது பெரிய மிகப்பெரிய சோகங்கள் தான். அனைத்தையும் மறந்து நிச்சயமாக இந்த வாராகியை நம்பு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். தேவையில்லாத விஷயங்களில் போய் இப்பொழுது மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய நேரங்கள் அனைத்தும் நன்றாக இருக்கிறது. உனக்கு இனி வரும் காலங்கள் நன்றாகவே இருக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு என்ன தேவையோ இந்த வாராகி எப்படி வேண்டுமோ உனக்கு நான் அமைத்து தருவேன். உனக்கானதை தருவேன். உன்னை பாதுகாப்பதற்கு என்னென்ன உறவுகள் பலமாக வேண்டுமோ அத்தனை உறவுகளையும் நான் உனக்கு பலமாக்குவேன். உனக்கான கலக்கங்களை எடுத்து எறிந்துவிட்டு சந்தோஷத்தை அதில் வைத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை நின்று காப்பாற்றுவேன். ஏதோ சொல்லிவிட்டு போகிறேன் என்று நீ சலித்து கொள்ளாதே. நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயம் நம்பு. இந்த நம்பிக்கையானது உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். சிறிது நம்பாமல் இருந்து விடாதே. சிறிது கூட நம்பாமல் இருந்து விடாதே. உனது வாழ்க்கை நல்ல முறையில் அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனையும் மறந்து விடாதே. நீ எனக்கு குழந்தை. அப்படிப்பட்ட உன்னை கைப்பிடித்து அழைத்து சென்று கரை சேர்ப்பேனே தவிர பாதியில் விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய தாயானவள் எப்படி உன்னை காப்பாற்றுவாள் என்று நம்புகிறாயோ அதைவிட பல மடங்கு நான் உனக்கு நின்று காப்பாற்றுவேன். நீ எந்த தவறும் செய்தாலும் உன்னை தட்டி ஏன் இப்படி செய்கிறாய் என்று சொல்வேனே தவிர உன்னை விட்டு விலகி நின்று விட மாட்டேன். நீ எப்படியாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை எப்படியாவது அழிந்து போக வேண்டும் என்று நான் சிறிது கூட நினைக்க மாட்டேன். உன்னை எந்த துன்பத்திலும் மாட்டிவிடாமல் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றி உனக்கான நல்ல வழியை கொடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். ஜெய் வாராகி.